எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. சாயப்பா வந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான வழிகளை என்ட்ரி ஆவார், சரிங்களா? ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு மனசு நொடிஞ்சு போன நிலையில், யாரும் மற்ற நிலையில், என்னடா பண்ணது, வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா அப்படின்ற நிலையில், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை கஷ்டத்தின் உச்ச நிலையில் பரிதவிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் சூப்பராக என்ட்ரி ஆவாருங்க. ஏன்னா அவர் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கார். எப்படி தான் ஒரு மகராசன் எந்த ஒரு விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் குழந்தைகளை தேடி வந்து அரவணைச்சு அவங்கள நல்வழிப்படுத்தி அவங்கள செம்மைப்படுத்தி, அதாவது செதுக்குன சிலை எப்படி எல்லாரும் கடவுளாக வச்சு வழிபடுறாங்களோ அந்த அளவுக்கு பக்குவமாக மனதை செயல்பட வச்சு நம்மளை மாற்றி அமைச்சு வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்களை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காகவே நம்ம வாழ்க்கையில் என்ட்ரி ஆகிறாங்க. நீங்கள் கூட அந்த தருவாயில் தான் சாயப்பா உங்கள் வாழ்க்கையில் என்ட்ரி ஆனார் அப்படின்றத என்னைக்காவது உணர்ந்திருக்கிறீங்களா? நான் மனப்பூர்வமாக உணர்ந்திருக்கேன். எனக்கு எங்கள் அம்மாவாக தான் அவர் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனார். ஏன்னா எங்கள் அம்மா வந்து 2019 இறந்துட்டாங்க. அப்போ பரிதவிச்சு போய் நம்மளுக்கு எத்தனை வயசானாலும் நம்ம அம்மா நம்மளுக்கு இல்லைன்னா ஒரு இது நொடிஞ்சு போன மாதிரி ஆயிடுறோம் இல்லையா? எங்கேயாவது ஒரு பக்கம் உயிரோடு அவங்க இருந்துட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு வகையான தெம்பு. ஆனால் அவங்க இல்லைன்னா யாரும் மற்ற அனாதை மாதிரி ஆயிடுறோம்ல. நீ அனாதை இல்லை, நீ என்னோட குழந்தை அப்படின்னு தான் என் வாழ்க்கையில் அழகாக என்ட்ரி ஆனார். சரி, நம்ம போகிறதில்ல, நான் சொல்கிறதெல்லாம் பொய்யினாவே இருக்கட்டும். ஆனால் எப்படி அவர், அதாவது நம்ம இப்போது ஆன்லைனில் வந்து ஆன் பண்ணி வைக்கிறோம், நெட்டை ஆன் பண்ணி வைக்கிறோம், யூடியூபுக்கு போகிறோம், ஷேர் சேட்டுக்கு போகிறோம், ஃபேஸ்புக்கு போகிறோம், இன்ஸ்டாகிராம் போகிறோம், என்னென்னமோ ரீல்ஸ் எல்லாம் வருது. ஆனால் இவர் என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா இவரோடது நம்ம கண்ணில் படும், சரியா? கண்ணில் படும்போது அதிகமாக படும். அப்போ வந்து எனக்கு ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. தாய் என்றும் தந்தை என்றும் உன்னை கண்டோம் Sai Ram, அந்த பாட்டு வந்துச்சு. அது மூலியமாக தான் என்ட்ரி ஆனார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்ன நினச்சேன்னா, சரி, இவரோடது வியாழக்கிழமையானா 1008, 108 இதெல்லாம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது நாமாவளிகளை போட்டு விடுவேன். இப்படி போட்டு போட்டு பாட்டை கேட்டு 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 லைஃப்பில் என்ட்ரி ஆகிட்டார். கரெக்டாக எனக்கு குரு பூர்ணிமா அன்றைக்கி தானேங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கோயிலுக்கு போகிறேன். எங்கள் ஊரில் வந்து 2 சாயப்பா கோயில் இருக்குது. ஒன்று வந்து உழவர் சந்தை கிட்ட டவுனில் இருக்குது, ஒன்று வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. இப்போ நாங்கள் அங்கே இல்லை, மாறிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா சரி, இந்த ஒரு போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சாயப்பாவுக்கு வந்து குரு பூர்ணிமா அன்னைக்கு உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணலான்னு போட்டிருந்தது. அப்போது ஒரு ஆசையாக இருந்துச்சு, சரி அவருக்கு போய் நம்ம அபிஷேகம் பண்ணலாம் நம்ம கையால் அப்படின்ட்டு. அன்னைக்கு காலையில் என்னால் ஏனோ அங்கே போக முடியல. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம், அது போக முடியல என்ன அப்படின்றது அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும். சரி, அங்கே தான் போக முடியல, இங்கே இருக்கிறவர்கிட்டயாவது போவோம் அப்படின்ட்டு இங்கே போர்டு போட்டிருக்காங்க, ஆனால் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரிலையே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு போய் பார்க்குறேன். அதாவது முன்னத்த நாள் நினைக்கிறேன். போய் பார்க்குறேன், இது ஒரு காடாட்டம் இருந்துச்சு. பெல் சத்தம் கேட்குது, ஆனால் எங்கேன்னு தெரில. திரும்பி வந்துட்டேன். அடுத்த நாள் மறுபடியும் போகிறேன். போகும்போது பார்த்திங்கன்னா அது இந்த பங்களா வீடெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியே இருந்துச்சு. அப்போ பார்த்தோன்னா அந்த வீடுகளுக்கு நடுவில் தான் அவர் இருந்தார். அற்புதமான சாயப்பா, அழகான சாயப்பா, ஐஸ்வர்யமான சாயப்பா. அப்போது அவரை பார்த்தோன்னே அன்னைக்கு பார்த்த அந்த உருவம் இன்றைக்கி என் மனசில் ஆழமாக பதிஞ்சு போச்சு. அவர் இப்படி தாங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் என்ட்ரி ஆவார். நான் ரெண்டாவது டைம் போகும்போது என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கோயிலுக்கு குரு பூர்ணிமா அன்றைக்கி தான் போகிறேன். போகும்போது அங்கே இருந்த பையன்கிட்ட சொன்னேன், இவரோட ஃபோட்டோ இருந்தால் எனக்கு ஒன்று தரீங்களான்னு. அவங்க ஃபோட்டோ அதுக்கப்புறம் அந்த அவங்க பீரோலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. ஆரஞ்சு கலரில் ஓம் சாய்ராம்னு போட்டிருக்க அந்த ஒரு இது வஸ்திரம் எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஸ்டிக்கர், இந்த நிலவு வாசப்படியில் ஓட்டுறதுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னைக்கு என்ட்ரி ஆனார். அவரை தாண்டி இன்றைக்கி எனக்கு எதுவுமே இல்லை. நான் கும்பிட்ட அத்தனை தெய்வங்களோட ஒட்டுமொத்த சொரூபமாக அவரை நான் பார்க்குறேன். முருகனாகட்டும், விநாயகனாகட்டும், அம்மனாகட்டும், கிருஷ்ணனாகட்டும், ராமராகட்டும், சிவனாகட்டும், எந்த சன்னிதானத்தில் போய் நின்னாலும் சாயப்பான்னு தான் மனசுக்குள்ளே வருது. அவர் உயிரோடு வாழ்ந்தார், அவர் எப்படி சாமிக்கு ஈக்குவல் ஆகும்? அவர் வடநாட்டு சாமி, சாமியில் என்னங்க வடநாட்டு சாமி தென்னாட்டு சாமின்னு எல்லா சாமியும் ஒன்று தான். சரி, அவர் உயிரோடு வாழ்ந்தவர் தான், சரி அவர் எங்கள் அப்பா அப்படின்னு ஏற்றுக்கிட்டேன். அவரை நான் ஒரு நாள் கூட சாமியாக நினச்சதே இல்லைங்க. அவரும் தான் சாமின்னு சொன்னதே இல்லைங்க. சரியா? அவரும் வந்து அல்லா மாலிக், கடவுள் ஒருவரே எஜமானர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நான் வந்து என் மனசுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தோட ஒட்டுமொத்த சுரூபமாக தான் அவரை நான் பார்த்தேன். இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் கூட அவர் என்ட்ரி ஆயிருப்பார். இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க வாழ்க்கையில் கூட இப்படித்தான் என்ட்ரி ஆயிருப்பாங்க. ஏன்னா ஒரே எண்ணங்கள் உள்ளவங்க, ஒரே மனப்பக்குவம் உள்ளவங்க மட்டும்தான் ஒன்று சேர முடியும். அது இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் இதில் ஒன்று சேர முடியும். உங்களுக்காகவே சாயப்பா வராரு உங்ககிட்ட பேச. எப்படின்னு கேட்டால் தக்க சமயத்தில் வருவார். முடிவான ஆத்மானுபூதியை அடைவதற்காக ஒரு குருவை அடைவது அவசியம் என்று பெரும்பான்மையான இந்து மத நூல்களில் சொல்லியிருக்கு. ஒரு மகான் தகுந்த குருவா அல்லது என்பதை அல்லவா என்பதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நாம் குருவை தேடி அலைய வேண்டாம், தக்க சமயத்தில் அவரே நம்மக்கிட்ட வருவார் அப்படின்னு கபீர் கூட சொல்கிறார். பகவான் ரமண மகரிஷியும் பன்முறை தன் பக்தர்களிடம் கடவுள், குரு, ஆத்மா ஆகிய யாவும் ஒன்றே என்பது உண்மையானாலும் சாதகன் ஒருவனுக்கு மனித உருவில் குரு தேவையாயிருக்கும்போது இறைவனே அவனுக்கு அவ்வுருவில் காட்சியளித்து அவன் மனதை உன்முகமாக்குகிறார் என்று கூறியுள்ளார். இப்போ கலிகாலமாக இருந்தாலும் நாம் அவரை குருவாக ஏற்றுக்கிட்டங்காட்டி, அப்பா எனக்கு உங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குப்பா அப்படின்னா கண்டிப்பாக வருவார். எப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் மூலியமாக. எனக்கு வந்து பள்ளி தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. எனி டைம் நான் இரவு பகல் எல்லா நேரத்துலேயும் நான் எப்பப்பெல்லாம் அவரை நினைக்கிறேனோ அப்போல்லாம் எனக்கு பள்ளி சயனம் சொல்லுது. இது உண்மையான ஒன்று. யார் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் கூட வெட்டுக்கிளி வரும், ஈ வரும். அதுக்கப்புறம் ஈ எல்லாத்துக்கும் தான் வரும் அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு ஈ மட்டும் வந்து உங்களை சுற்றிக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்கள். பூனை வரும், நாய் வரும், எல்லாமே அவரோட ஆத்மா அந்த எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. அதனால தான் உங்களை இந்த மூலியமாக வந்து அவர் அணுகுவார். மனித உருவில் இருக்கிற குருவாக இருந்து சாதகரை தம்மிடம் வரவழைத்து கொண்ட எத்தனையோ உதாரணம் இருக்குது. எனினும் ஒரு சத்குருவை அடைந்த ஒவ்வொருவரும் இந்த பிறவியிலேயே பூரணத்துவம் அடைவார்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் தத்தமது பக்குவத்திற்கும் ஆழ்ந்த உள்ளார்வத்திற்கும் தக்கவாறே பலனடைவார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் உள் வளர்ச்சி பெற்ற பிறப்புகளை அடைகிறார்கள். ஒவ்வொரு பிறவியிலும் சத்குரு மேலும் உயர்ந்த நிலைக்கு அவர்களை தூக்கிவிடுவார். சிலருக்கு அந்த வளர்ச்சி அவர்களாலேயே வெளிப்படையாக அறிந்து கொள்ள முடியாததாக இருக்கலாம். இன்னைக்கு அவர் வந்ததுக்கப்புறம் நான் நல்லா தான் இருக்கேன். முதல்ல பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இல்லை. மனுஷனுக்குன்னா கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தான் இருக்கும். ஆனால் முதல்ல எந்த அளவுக்கு அழுதனோ அந்த அளவுக்கு அழுக இல்லை. முதல்ல எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனோ அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை.
நார்மலான ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்னைக்குடா வாழ்வோம் அப்படின்ட்டு இருந்தேன். அத்தகைய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து என்னோடய மனசு நிறைய மாறிடுச்சு. எப்படின்னா, எது வந்தாலும் ஏற்றுக்கலாம், எது இருந்தாலும் ஏற்றுக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். அவர் தைரியன்ற ஒரு பேரில் என் கூட பயணிக்கிறாரு. எனக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே அவருக்கு மூலியமாக தான் எனக்கு வருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு போச்சு. அந்த நம்பிக்கையை நீங்களும் வைங்க. கொஞ்சம் ஆழமான நம்பிக்கையும் ஆழமான பொறுமையும் வச்சாவே உங்கள் கூட சாயப்பா என்றைக்கும் பயணிப்பார். உங்களுக்கு தைரியன்ற ஒரு வாக்கியத்தினால. சரிங்களா? நம்ம எல்லாரும் நம்ம சாயப்பா நம்மளை உயர்த்துவாருன்ற நம்பிக்கையில் நாம் காலத்தை கடத்துவோம். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகிற. நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். கலங்காதே, எந்த சூழ்நிலையிலையும் நான் உனக்கு துணையாக தான் இருப்பேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறார். அதனால் கலங்காமல் வெற்றி நட போடுங்க. நாளைக்கு குரு பூர்ணிமா. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. சந்தோஷமாக வடை பாயசத்தோடு வாங்கி கொடுங்க. அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை நீங்கள் வாழ்க்கையில் அடைவீங்கன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.